வணக்கம் மக்களே, நான் உங்கள் Team7 Buildersலேருந்து உதயசங்கர். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, fiber mesh use பண்ணி நாம எப்படி கிராக்ஸ் எல்லாம் ரெடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலாம், அதெல்லாம் யூஸ் பண்ணால் எப்படி நம்ம வந்து அதை கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். fiberglass mesh மார்க்கெட்டில் நிறைய சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. நம்ம construction என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா 140 GSMல 4 inches mesh வந்து நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். fiberglass mesh construction எங்கெங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து பிரிக் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு காலம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு ஜாயிண்ட் இருக்கா, இந்த ஜாயிண்ட்ல தான் வந்து கிராக்ஸ்லாம் நிறைய வரதுக்கான சான்சஸ் அதிகம். இப்போ நம்ம வந்து இங்கே வந்து அதை ரெடியூஸ் பண்ணணும், அந்த கிராக்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணணும். ஸோ நம்ம வந்து mesh இங்கே யூஸ் பண்ணுறதுனால ஜாயிண்டரி கிராக்ஸ்லாம் வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணலாம். fiberglass mesh இந்த மாதிரியான வால் சேசிங் ஏரியாலாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த இடத்துல கிராக்ஸ் வர்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. Because இங்கே வந்து ஒரு எலக்ட்ரிக் லைன் போகுது. ஸோ கிராக்ஸ் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக் லைன் இருக்கா, அது மேலே டேரெக்டாக வந்து அவங்க mesh யூஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து அந்த கேப்ஸ்லாம் ஃபில் பண்ணி ஒரு பிளாஸ்டிங் போட்டுட்டோம். அதுக்கு மேலே mesh ஐ யூஸ் பண்ணி ஃபைனலாக தான் நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணணும். அப்படி ஃபினிஷ் பண்ணுறதுனால இந்த இடத்துல 45 டிகிரியில் வர கிராக்ஸ் எல்லாம் நம்ம ரெடியூஸ் பண்ணலாம். கடைசியாக நம்ம சிங்கிள் எலக்ட்ரிக் லைனில் mesh எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ வந்து மெயின் EB line இருக்குது. இங்கே வந்து அரடிக்கு மேலேயும் வந்து நம்ம எலக்ட்ரிக் லைன்ஸ் இருக்குது. இப்போ அங்கே வந்து நம்ம எப்படி mesh யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மாதிரி எலக்ட்ரிக் லைன் அதிகமாக இருக்க ஸ்பேஸில் வந்து நம்ம mesh ஐ வந்து பக்கத்தில் பக்கத்துலேயே ப்ளேஸ் பண்ணக்கூடாது. அது மேலேயே வச்சு ப்ளேஸ் பண்ணி நம்ம பிளாஸ்டிங் கம்ப்ளீட் பண்ணோம்.
சில் பீம்க்கும் பிரிக் ஒர்க்குக்கும் நடுவில் இருக்க இந்த இடத்துலையும் வந்து நம்ம mesh ஐ பிளேஸ் பண்ணி பிளாஸ்டிங் பண்ணணும். அப்படி பண்ணாதான் வந்து கிராக்ஸை வந்து அவாய்ட் பண்ண முடியும். இந்த பில்டிங்கில் த்ரோட் லிண்டல் பீம் போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏரியாலையும் நம்ம வந்து mesh யூஸ் பண்ணணும். முக்கியமாக இந்த டாப் ஏரியாவிலையும் பாட்டம் ஏரியாவிலையும் சேர்த்து தான் நம்ம mesh ஐ பிளேஸ் பண்ணணும். நிறைய பேர் ரூஃபோட பீம்லையும் mesh ஐ பிளேஸ் பண்ணுறதை மிஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த பீம்லையும் வந்து நம்ம mesh ஐ பிளேஸ் பண்ணி தான் பிளாஸ்டிங் பண்ணணும்.